குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அன்று பிரிட்டிஷார் எதிர்த்தார்கள், இன்று காங்கிரஸ் கொதிக்கிறது. விநாயகர் சதுர்த்தியை வெறுப்பது ஏன்? இந்திய தலைமை நீதிபதி DY Chandrachud வீட்டில் கடந்த 11ஆம் தேதி நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இதை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்திருந்தன. இன்று ஒடிசாவின் புவனேஸ்வரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களுக்கு பதிலளித்தார். அதிகார வெறி மற்றும் பிரித்தாளும் சக்திகளுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா ஒரு தடையாக இருக்கிறது. நம் நாட்டை பொறுத்தவரை விநாயகர் உற்சவம் வெறும் நம்பிக்கைக்கான பண்டிகை மட்டுமல்ல. சுதந்திர போராட்டத்தின் போது விநாயகர் சதுர்த்தி முக்கிய பங்கு வகித்தது. பல சமூக மக்களை ஒருங்கிணைக்கும் பண்டிகையாக உள்ளது. பிரித்தாளும் கொள்கையை கடைபிடித்த ஆங்கிலேயர்கள் விநாயகர் உற்சவத்தால் எரிச்சல் அடைந்தார்கள். சாதி அடிப்படையில் நம்மை பிரிப்பது ஆங்கிலேயருக்கு ஒரு ஆயுதமாக இருந்தது. இன்றும் இந்திய சமூகத்தை பிரிக்கவும் உடைக்கவும் முயற்சிப்பவர்கள் விநாயகர் சதுர்த்தி உற்சவத்தால் எரிச்சல் அடைகின்றனர். நான் விநாயகர் பூஜையில் பங்கேற்றதால் காங்கிரசும் அதை சார்ந்த கட்சிகளும் கொதிப்படைந்துள்ளனர். சமூகத்தில் விஷத்தை பரப்ப அவர்கள் முயற்சிக்கிறார்கள். கர்நாடகாவில் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது இதைவிட பெரிய பாவத்தை செய்தார்கள். விநாயகர் சிலைகளை சிறை வைத்தனர். இதுபோன்ற பிளவுபடுத்தும் சக்திகளை வளரவிடக் கூடாது என்று பிரதமர் மோடி கூறினார்.
बांटो और राज करो की नीति पर चलने वाले अंग्रेजों की नजरों में उस समय भी गणेश उत्सव खटकता था। आज भी समाज को बांटने और तोड़ने में लगे सत्ता के भूखे लोगों को गणेश पूजा से परेशानी हो रही है। आपने देखा होगा, कांग्रेस और उसके इकोसिस्टम के लोग पिछले कुछ दिनों से इसलिए भड़के हुए हैं क्योंकि मैंने गणपति पूजन में हिस्सा लिया था। और तो और कर्नाटका में जहां इनकी सरकार है, वहां तो इन लोगों ने और भी बड़ा अपराध किया। इन लोगों ने भगवान गणेश की प्रतिमा को ही सलाखों के पीछे डाल दिया। पूरा देश उन तस्वीरों से विचलित हो गया।
வேற எந்த கட்சியிலும் இப்படி நடந்திருக்காது. கெஜ்ரியை விற்ற மாட்டோம். மது கொள்கை ஊழல் வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வந்துள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலகுவதாக அறிவித்தார்.
அமைச்சர் அதிஷி மர்லினா சிங்கை முதல்வர் பதவிக்கு அவர் தேர்வு செய்தார். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களும் அதை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டனர். இது தொடர்பாக அதிஷி பேட்டியளித்தார். இவ்வளவு பெரிய பொறுப்பை என்னை நம்பி ஒப்படைக்கும் கெஜ்ரிவாலுக்கு நன்றி. முதல் முறை அரசியல்வாதி ஒருவர் முதல்வராகிறார் என்றால் அது ஆம் ஆத்மியில் மட்டுமே நடக்கக்கூடியது. சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த நான் வேறு கட்சியில் இருந்திருந்தால் தேர்தல் சீட்டு கூட கிடைத்திருக்காது. ஆனால் கெஜ்ரிவால் எனக்கு முதல்வர் பதவியை தந்துள்ளார். கெஜ்ரிவால் ராஜினாமா செய்வது வருத்தம் அளிக்கிறது. அவரை மீண்டும் முதல்வராக்குவதுதான் எங்களின் ஒரே லட்சியம். முதல்வர் பதவியில் இருக்கும் வரை மக்களை பாதுகாப்பேன். கெஜ்ரிவால் வழிகாட்டுதல் படி ஆட்சி நடத்துவேன் என அதிஷி கூறினார்.
तो दिल्ली के लोग, आम आदमी पार्टी के विधायक और मैं अगले कुछ महीनों तक, चुनाव तक मुख्यमंत्री होने के नाते अब एक ही उद्देश्य से काम करेंगे कि हमें अरविंद केजरीवाल जी को फिर से दिल्ली का मुख्यमंत्री बनाना है। जब तक मैं इस बड़ी जिम्मेदारी को संभाल रही हूं, मेरा एक ही मकसद रहेगा। मुझे पता है कि भारतीय जनता पार्टी अपने एलजी साहब के थ्रू दिल्ली वालों के खिलाफ षड्यंत्र रचेगी। मुझे पता है कि वो दिल्ली वालों की फ्री बिजली रोकने की कोशिश करेंगे। मुझे पता है वो दिल्ली वालों के अस्पताल में फ्री दवाइयां रोकने की कोशिश करेंगे। मुझे पता है वो मोहल्ला क्लिनिक बंद करने की कोशिश करेंगे। मुझे पता है वो सरकारी स्कूलों को खराब करने की कोशिश करेंगे। तो अगले कुछ महीने तक, जब तक ये जिम्मेदारी मेरे पास है, मैं दिल्ली के लोगों की रक्षा करने की कोशिश करूंगी और अरविंद केजरीवाल जी के मार्गदर्शन में दिल्ली की सरकार चलाऊंगी।
டெல்லி முதல்வர்களாக இருந்த ஷீலா தீட்சித், சுஷ்மா ஸ்வராஜ் ஆகியோருக்கு பிறகு அமைச்சர் அதிஷி மூன்றாவது பெண் முதல்வராக பதவியேற்க உள்ளார். 2020 தேர்தலில் கல்காஜி தொகுதியில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட அதிஷி 2023 அமைச்சரானார். கல்வி உட்பட 14 துறைகளை கவனித்து வருகிறார். வரலாற்றில் பட்டப்படிப்பு முடித்த அதிஷி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் மற்றும் கல்வி ஆராய்ச்சியில் முதுகலை பட்டம் பெற்றார். அரசியலுக்கு வருவதற்கு முன் கணவருடன் மத்திய பிரதேசத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தார். இயற்கை விவசாயம், கல்வி உட்பட லாப நோக்கமற்ற அமைப்புகளில் தம்மை ஈடுபடுத்தி வந்தார். அதுவே ஆம் ஆத்மியில் சேருவதற்கான பாதையை வகுத்தது. ஆரம்பத்தில் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியாவின் ஆலோசகராக இருந்தபோது கல்வித்துறையில் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபோது ஆம் ஆத்மியில் முக்கியத்துவம் பெற்றார். அன்றாட கட்சி பணிகளை கவனித்தார். டெல்லி எதிர்கொண்ட தண்ணீர் பிரச்சினையை தீர்ப்பதில் முன்னிலை வகித்தார். மத்திய அரசை கண்டித்து தொடர் உண்ணாவிரதம் இருந்தார். ஆம் ஆத்மி வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை தந்தவர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பு, கட்சியின் குறிக்கோள், தொலைநோக்கு பார்வையை வகுத்ததில் முக்கிய பங்காற்றியுள்ளார்.
தில்லி மக்களுக்கு துரதிர்ஷ்டவசமான நாள். ஸ்வாதி மாலிவால் ஆவேசம். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிறைவாசம் அனுபவித்து வந்த கெஜ்ரிவால் நீண்ட இழுபறிக்கு பின் ஒரு வழியாக ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். ஜாமீன் கொடுத்த சுப்ரீம் கோர்ட் கடும் நிபந்தனைகளை விதித்துள்ளதால் தனது முதல்வர் பதவியை கெஜ்ரிவால் ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அவருக்கு பின் டில்லி முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்தது. கட்சி எம்எல்ஏக்களுடன் நடந்த ஆலோசனைக்கு பின் அதிஷி மர்லினா புதிய முதல்வராக முறைப்படி அறிவிக்கப்பட்டார். இவர் கெஜ்ரிவால் அமைச்சரவையில் ஒரே பெண் அமைச்சராக இருந்தவர். புதிய முதல்வராக அதிஷி தேர்வானது கட்சியின் ஒருமித்த முடிவு என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஆம் ஆத்மிக்கு உள்ளே இருந்து எதிர்ப்பு குரல் எழுந்துள்ளது. இந்த குரலை எழுப்பியிருப்பவர் ராஜ்யசபா எம்பி ஸ்வாதி மாலிவால். தில்லிக்கு இது மிகவும் துரதிர்ஷ்டவசமான நாள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதி அப்சல் குருவை மரண தண்டனையில் இருந்து காப்பாற்ற நீண்ட காலமாக போராடிய குடும்பத்தை சேர்ந்த அதிஷி போன்ற பெண் டில்லி முதல்வரா? இவரது பெற்றோர் அப்சல் குரு நிரபராதி, அரசியல் சதியால் சிக்கியவர், அவரை தூக்கிலிடக்கூடாது, ஜனாதிபதிக்கு பலமுறை கருணை மனு எழுதியவர்கள். இது எவ்வளவு பெரிய தவறு. இன்று அதிஷி முதல்வராக போகிறார். ஆனால் நமக்கு தெரியும் அவர் டம்மி முதல்வராகத்தான் இருப்பார். இருந்தாலும் இது ஒரு பெரிய பிரச்சனை. காரணம், அவர் முதல்வராக இருப்பது டில்லி மட்டுமின்றி நாட்டின் பாதுகாப்புடன் சம்பந்தப்பட்டது. கடவுளே, இப்படிப்பட்ட முதல்வரிடமிருந்து டில்லி மக்களை காப்பாற்றுங்கள் எனவும் கூறினார்.
திமுக முப்பெரும் விழாவில் AI மூலம் கருணாநிதி உரை. திமுக முப்பெரும் விழா சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் நடந்தது. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் தலைமையில் நடந்த விழாவில் கட்சியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான விருது வழங்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் அருகில் AI தொழில்நுட்பத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி உரையாற்றினார். ஈவேரா வடித்த கொள்கையை, அண்ணா வகுத்த பாதையை, என்னால் கட்டி காக்கப்பட்ட திடமான இயக்கத்தை ஓங்கி ஒலிக்க செய்து கம்பீரமாக ஆட்சியில் அமர வைத்திருக்கும் ஸ்டாலினை எண்ணி எண்ணி என் மனம் பெருமை கொள்கிறது என கருணாநிதி பேசினார். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர்.
ஹாக்கியில் சீனாவை வீழ்த்தி கோப்பையை தட்டிய இந்தியா. சீனாவின் ஹூலின் பியூரில் 8வது ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி டிராபி தொடர் நடந்தது. 6 அணிகள் பங்கேற்றன. லீக் சுற்றில் சீனா, ஜப்பான், மலேசியா, தென்கொரியா, பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்தியது. அரையிறுதியில் தென்கொரியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இன்று நடந்த இறுதிப் போட்டியில் சீனாவை எதிர்கொண்ட இந்தியா 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. 5வது முறையாக கோப்பையை வென்று அசத்தியுள்ளது.
வெடிக்கும் தோல், இன்னொரு வைரசும் இறங்கியதா? பதற்றத்தில் உறைந்து போன கேரளா.
கேரளாவில் கடந்த வாரம் 24 வயது இளைஞர் நிஃபா வைரஸ் பாதிப்பால் இறந்தார். ஏற்கனவே கடந்த ஜூலையில் இதே போன்ற 14 வயது மாணவர் நிஃபா வைரஸால் இறந்தார். இருவரது வீடும் மலப்புரம் மாவட்டத்தில் சில கிலோமீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளது. இதனால் நிஃபா வைரஸ் இன்னும் பலருக்கு பரவியிருக்கலாம் என கேரள சுகாதாரத்துறைக்கு சந்தேகம் வந்தது. இதையடுத்து இறந்த இளைஞரின் வீடு, வசிக்கும் பகுதி, குடியிருக்கும் வார்டு, அதனை சுற்றியுள்ள இடங்கள் தனிமைப்படுத்தப்பட்டது. தீவிர கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு சுகாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இளைஞருடன் நேரடி தொடர்பில் இருந்தவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் நிஃபா வைரஸ் பாதிப்பு அறிகுறி உள்ள 5 பேர் தீவிர மருத்துவ கண்காணிப்பில் உள்ளனர். நிஃபா வைரஸ் பரவலை தடுக்க கேரளாவில் கடும் கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த சூழலில் கேரளாவில் குரங்கம்மை பரவல் இருக்கலாம் என்கிற இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வெளியானது. மலப்புரம் மாஞ்சேரி மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலில் ஒருவர் குரங்கம்மை பாதிப்புடன் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். எடவண்ணாவைச் சேர்ந்த 38 வயதான இளைஞர் சமீபத்தில் துபாயிலிருந்து கேரளா திரும்பினார். அவருக்கு காய்ச்சல், குரங்கம்மை போன்ற தோல் வெடிப்புகள் இருந்துள்ளது. மாஞ்சேரியில் உள்ள மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் குரங்கம்மை அறிகுறிகள் இருப்பதாக டாக்டர்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இளைஞரின் சளி மாதிரி கோழிக்கோடு வைராலஜி ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆய்வு முடிவை பொறுத்து தான் குரங்கம்மை பாதிப்பு இருக்கிறதா என்பதை உறுதியாக சொல்ல முடியும் என டாக்டர்கள் கூறினர். இதுவரை 116 நாடுகளில் குரங்கம்மை பரவியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் 14,000த்திற்கும் மேற்பட்டோர் குரங்கம்மையால் பாதிக்கப்பட்ட நிலையில் 524 இறப்புகள் பதிவாகியுள்ளது. குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசர நிலையாக கடந்த 2 ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. இதனால் இந்தியாவில் அனைத்து ஏர்போர்ட்டுகளிலும் பலத்த சோதனைக்கு பிறகே வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர்.